ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து வாங்க இந்த வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பார்க்கலாம். சேனலை புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து வெள்ளியோட விலையில ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 111 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 110 90 பைசா. நேற்றுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10 பைசா வந்து வெள்ளியோட விலை வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 888. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 887 20 பைசா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 80 பைசா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1110. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1109. பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 1,11,100. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,090. பார்த்தீங்கன்னா 10 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,11,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,10,900. பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து அதிகமாகிருக்கு வெள்ளியோட விலை. அடுத்து வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் வாங்க நம்ம வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9,764. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,808. பார்த்தீங்கன்னா 44 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 78,112. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 78,464. பார்த்தீங்கன்னா 352 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 97,640. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 98,080. பார்த்தீங்கன்னா 440 ரூபா வந்து இன்னைக்கு கம்மியாக இருக்குதுங்க. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,76,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,80,800. பார்த்தீங்கன்னா 4,400 ரூபா வந்து கம்மியாக இருக்குது தங்கத்தோட விலை வந்து 22 24 கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம 22 கேரட்டோட விலையை பார்க்கலாம் இந்த வீடியோவில். 22 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8,950. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,990. பார்த்தீங்கன்னா 40 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 71,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 71,920. பார்த்தீங்கன்னா 320 ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 89,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 89,900. பார்த்தீங்கன்னா 400 ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 8,95,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,99,000. பார்த்தீங்கன்னா 4,000 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 22 கேரட்டோட விலை. அப்புறம் வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். 18 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7,375. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,410. பார்த்தீங்கன்னா 35 ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 59,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 59,280. பார்த்தீங்கன்னா 250 ரூபா வந்து மைனஸ் ஆகிருக்கு, கம்மியாயிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 73,250. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 74,100. பார்த்தீங்கன்னா 350 ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க. அப்புறம் 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,37,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,41,041 ரூபா. பார்த்தீங்கன்னா 3,500 ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க. 18 கேரட்டோடது. அப்புறம் இந்த சேனல் வழியாக புதுசாக சேனல் வழியாக தான் தங்கத்தோட விலையை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த சேனலை வந்து புதுசாக வந்திருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.